அனைவருக்கும் வணக்கம். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் அதிமுக செயற்குழு கூட்டம் நடந்து முடிந்திருக்கு. இந்த கூட்டத்தில் என்ன முடிவு எடுத்திருக்கார்கள் என்றால், அனைத்து முக்கிய பொறுப்புகளையும் எடப்பாடி பழனிசாமி கவனிப்பார், கூடுதல் அதிகாரம் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கு என்று ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. நான் என்னதான் சொல்றேன், என்னதான் கூடுதல் அதிகாரம் பொதுச் செயலாளர் பெரிய கட்சியுடைய தலைமை என்று வந்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு அந்த கரிஸ்மேட்டிக் லீடர் கிடையாது, அவர் ஜெயிக்கிற தன்மை கிடையாது. அவர் ஒரு உறுப்பினர்களை ஒரு கேண்டிடேட்டை எப்படி ஜெயிக்க வைக்க முடியாது என்பது பல தேர்தலில் காண முடிந்தது. நான் அதுதான் இப்பயும் சொல்றேன், அவர் கரிஸ்மேட்டிக் லீடர் கிடையாது, அவரை நம்பி கூட்டணி தலைவர்கள் வரமாட்டார்கள். இதுதான் உண்மை. ஏன்னா அதிமுக என்றால் அனைத்து சமூகத்திற்கும் ஒரு கட்சி தான் அதிமுக. அதற்காக தான் பொன்மன செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அந்த கட்சியை உருவாக்கினாரு. எந்த கட்சியும் இல்லாத பைலா அந்த கட்சியில இருக்குது என்றால், ஒரு தொண்டர்களால அடிமட்ட தொண்டர்கள் தான் ஒரு பொதுச் செயலாளர் பதவியை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படி உருவாக்கி வைத்திருந்தார். ஆனால் செல்வி ஜெயலலிதா வரைக்கும் அந்த பைலா பின்பற்றப்பட்டது. ஆனால் அவர் மறைந்த பிறகு அப்புறம் ஓபிஎஸ் இருந்த பிறகும் அந்த பைலா பின்பற்றப்பட்டது. ஓபிஎஸ் அவர்களை வெளியேற்றப்பட்ட பிறகு எடப்பாடி பழனிசாமி ஒரு அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்றால் 10 மாவட்ட செயலாளர்கள் முன்மொழிய வேண்டும், 10 மாவட்ட செயலாளர்கள் வழிமொழிய வேண்டும் என்ற ஒரு கோட்பாடை எடுத்துட்டு வராரு. இதுதான் அராஜகத்தின் உச்சம் என்று பல பத்திரிகையாளர்கள், மூத்த வழக்கறிஞர்கள் இப்படி பல்வேறு தரப்பினர் தொடர்ச்சியாக எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் அதையெல்லாம் விட்டுவிட்டு இந்த கட்சி நான் தான் வைத்திருப்பேன், யாரும் வரக்கூடாது, உள்ளே வரக்கூடாது, பிரிந்தவர்கள் உள்ளே வரக்கூடாது என்ற அந்த குறிக்கோளுடன் இருந்து கொண்டிருக்கிறார் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். நான் ஒன்னே ஒன்று கேட்கிறேன், இதே போன்று கட்சியை வழி நடத்தினால் நீங்க பொதுச் செயலாளர் பதவி இருப்பீர்கள், அது மாற்று கருத்து கிடையாது. ஆனால் ஜெயிப்பீங்களான்னா ஜெயிப்பிக்க மாட்டீங்க, அதுதான் உண்மை. எந்த எம்எல்ஏ கேண்டிடேட்டும் அதிமுகவை நம்பி போயிட்டு டெபாசிட் கட்ட மாட்டாங்க. இதுதான் வரும் காலத்தில் இருக்க போகிறது. வரும் 2026 தேர்தலில் இதுதான் நடக்க போகிறது. இதே நிலை தொடர்ந்தால் திமுக 200 இடத்தில் வெற்றி பெற்று மிகப்பெரிய ஒரு இமாலய சாதனையாக பெறும். இதுதான் உண்மை. கூட்டணி தலைவர்கள் அங்க இன்டாக்கா இருக்கிறார்கள். அதுதான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுடைய ஆளுமை பண்பு. ஆனா எடப்பாடி பழனிசாமி எந்த ஒரு பிரிந்தவர்கள் தலைவர்களை நான் சேர்க்க மாட்டேன் இப்படி ஆணவத்தின் உச்சமாக செயல்பட்டு வருகிறார் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு விமர்சனமாக இருக்கிறது. தொடர்ச்சியாக இதே நிலை நீடித்தால் வரும் காலத்தில் அதிமுக தோல்வியடையும். அடுத்தடுத்த தேர்தலிலும் இதே நிலைமை தான் ஏற்படும். ஏன்னா அதிமுக என்றால் அது சசிகலா, ஓபிஎஸ் அப்படிலாம் நிர்ணயிக்கப்பட்ட ஒரு கட்சி தான். ஆனா ஓபிஎஸ் சசிகலாவை வெளியேற்றப்பட்ட பிறகு எடப்பாடி பழனிசாமி பல்வேறு ரீதியாக கட்சியை எப்படின்னா நம்ம கையில் எடுத்துக்கொண்டு வரணும் அப்படின்னு நோக்கில் அதுல வெற்றி பெற்றிருக்காரு. ஆனா மக்களிடத்தில் தோல்வியை கண்டிருக்கிறார் என்பதுதான் மிகப்பெரிய ஒரு வரலாறு. அனைத்து தேர்தலிலும் தோல்வி, 10 தேர்தலிலும் தோல்வி. அதனால்தான் 10 தோல்வி பழனிசாமி என்று அனைவரும் விமர்சனங்களாக வைக்கிறார்கள். நிச்சயமாக வரும் காலத்தில் அதிமுக உடைய கூட்டணி நிலைப்பாடு, யார் யார் அவங்க கட்சியில வரப்போகிறார்கள் என்பதா மிகப்பெரிய மில்லியன் டாலர் கொஸ்டினாக இருக்கிறது. தேமுதிகவே பாஜக கூட்டணிக்கு போவார்கள் என்பது ஒரு தகவல் வெளியாகி இருக்கு. வரும் காலத்தில் பார்க்கலாம். மீண்டும் ஒரு அடுத்த நிகழ்வில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.